இயேசுவின் இரத்தம் ஜெயம். புனித மதலேன் மரியாள். இவள் மக்தலா என்னும் ஊரை சேர்ந்தவள். அது கலிலேயா நாட்டில் உள்ளது. புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தியின் ஏழாம் அதிகாரத்தில் நாம் காணும் பாவியான பெண்ணும், லூக்காஸ் பத்தாம் அதிகாரம், அருளப்பர் பதினோராம் அதிகாரம் இங்கு நாம் காணும் மாத்தாள், லாசர் இவர்களுடைய சகோதரியும் இவளே. ஏழு பேய்களை இவளிடமிருந்து இயேசு விரட்டிய பின் இவள் வேறு பல புண்ணிய பெண்களோடு இயேசுவை பின் சென்று அவருக்கு சேவை செய்தாள். உடைமைகளை பயன்படுத்தி அவருக்கு சேவை செய்தாள். சாகும் வரை அவருக்கு பிரமாணிக்கமாயிருந்தாள். இயேசு தொங்கிய சிலுவையின் அடியில் இவள் நின்றாள். உயிர்த்த இயேசு தம் அன்னைக்கு முதலில் காட்சி கொடுத்தார். அடுத்தபடியாக காட்சி கொடுத்தது இவளுக்கே. உயிர்த்த இயேசுவை காணும் வரை இவள் இளைப்பாறவில்லை. அவரை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? நான் அவரை தூக்கி கொண்டு செல்வேன் என்றாள். அவரை தூக்கி செல்ல இவளால் முடியாது என்றாலும் இச்சொற்கள் இவளது அன்பை காட்டுகின்றன. இவளை யூதர்கள் நாடு கடத்தினார்கள். மார்த்தாள், லாசர் இன்னும் சில சீடர்களுடன் இவள் பிரான்ஸ் நாட்டை அடைந்தாள் என பரம்பரை கூறுகிறது. சிந்தனை. பாவமான இன்ப சகங் சகங்களை நேசித்த இப்புனிதரை மனம் திரும்பி பின் இயேசுவை ஆர்வத்துடன் பின்பற்றினார். நாமும் பாவிகளாயிருந்து மனம் திரும்பியிருக்கிறோம். இவளைப் போல் இயேசுவை நேசிப்போம். ஜெபம். ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தால் இன்னும் உயிருடன் இருக்கும் நாங்கள் உமக்கு அதிக ஆர்வத்துடன் சேவை செய்ய வரம் தாரும். ஆமென்.